வணக்கம். உங்கள் ஆதாரங்களை ஆழமாக அலசும் இந்த உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு யூடியூப் வீடியோவோட குறிப்புகள். அதோட தலைப்பே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. 3 நித்திய இளமை தசைகள், அவற்றை செயல்படுத்துங்கள், வயதாவதை நிறுத்துங்கள். கேட்கும்போதே ஏதோ ஒரு பெரிய ரகசியத்தை சொல்ல போற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, வயசாகிறது நிறுத்த முடியுமான்னு கேட்டா அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்கலாம். ஆனா வயசாகிற வேகத்தை குறைக்க முடியும், குறிப்பா அதோட அறிகுறிகளை தள்ளி போட முடியும்னு இந்த வீடியோ ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்படியா?
நாம வயசாகிறதுனா நம்ம உறுப்புகள்லாம் சோர்வடையுதுன்னு பொதுவா நினைக்கிறோம். ஆனா இவங்க ஒரு வித்தியாசமான கோணத்துல இத பாக்குறாங்க.
என்ன கோணம் அது? கொஞ்சம் சொல்லுங்க.
அவங்க சொல்றது என்னன்னா, வயசாவதோட உண்மையான தொடக்க புள்ளி அது நம்ம தசைகள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது.
தசைகள்ல இருந்தா?
ஆமா, தசை இழப்பு, அதாவது சார்கோபீனியான்னு சொல்றோமே, அதுதான் வயசாவதற்கான முதல் மணி. இன்னும் அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இது 30-60 வயசுல ஆரம்பிக்கிறது இல்லையா? நம்ம 30வது பிறந்த நாளை கொண்டாடுனதுமே இந்த செயல்முறை ஆரம்பிச்சிடுதான்.
என்ன சொல்றீங்க? 30 வயசா? நான் கூட இது ரொம்ப வயசான பிறகு வர்ற பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ காலேஜ் முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிக்கிற அந்த டைம்லயே நம்ம உடம்பு வயசாக ஆரம்பிச்சிடுதுன்னு சொல்ல வர்றீங்க. இது உண்மையிலே அதிர்ச்சியா தான் இருக்கு.
கரெக்ட். இந்த கால வரிசையை பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். நீங்க 30 வயசை கடந்ததும் ஒவ்வொரு வருஷமும் உங்க உடம்புல இருக்கிற தசை நிறையிலிருந்து 1% குறைய ஆரம்பிக்குதாம்.
1% தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா 10 வருஷத்துல அது 10%.
ஆமா, அப்போ 30 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள, அதாவது இந்த 20 வருஷத்துல கிட்டத்தட்ட 20% தசை நிறையா நாம இழந்திருப்போம்.
அடேங்கப்பா! அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
அங்கதான் பிரச்சனை இன்னும் தீவிரமாகுது. 50 வயசுக்கு அப்புறம் இந்த இழப்பு இன்னும் வேகமாகி வருஷத்துக்கு 2%ல இருந்து 4% வரைக்கும் அதிகரிக்குதாம்.
ஹோ,
இதோட விளைவு வெறும் பலவீனம் மட்டும் இல்ல. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோ சொல்லுது.
அது என்ன?
நாம இழக்கிற தசை இருந்த இடத்த கொழுப்பு நிரப்பிடுமா. உதாரணத்துக்கு நீங்க ஒரு 20 கிலோ தசை நிறைய இழக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அந்த இடத்துக்கு பதிலா 40 கிலோ கொழுப்பு உங்க உடம்புல சேர வாய்ப்பு இருக்காம்.
அப்போ எடை குறையாது, சில சமயம் அதிகரிக்கவும் செய்யும். ஆனா உடம்போட கட்டமைப்பு ரொம்பவே மாறிடும்.
ஆமா, உள்ளுக்குள்ள பெரிய மாற்றம் நடந்துகிட்டு இருக்கும். இந்த வீடியோல இது ஒரு பனிச்சரிவு விளைவு, அதாவது கேஸ்கேட் ரியாக்ஷன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அது என்ன கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. பனிச்சமூக விளைவுங்கிற யோசனை ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது உடம்புல இருக்கிற எல்லா தசைகளும் ஒரே நேரத்துல பலவீனமாகிறது இல்ல. சில முக்கியமான அடித்தளமா இருக்கிற தசைகள் அதுங்க முதல்ல பலவீனமாகுது.
ஓஹோ.
அது சரிஞ்சதும் அதை சார்ந்திருக்கிற மத்த தசைகளும் சரிய ஆரம்பிக்குது.
ஒரு டாமினோ விளைவு மாதிரி.
எனக்கு புரியுது. அப்போ முதல் டாமினோ எதுன்னு கண்டுபிடிச்சு அத விழாம தடுத்துட்டா மத்ததெல்லாம் விழாம நம்ம காப்பாத்திடலாம், அப்படிதானே?
அதேதான்.
அந்த முதல் டாமினோக்கள் தான் இந்த ஆதாரத்துல சொல்ற அந்த மூன்று தசைகளா?
கரெக்டா சொன்னீங்க. அந்த முதல் டாமினோக்கள் எவை, அவை ஏன் அவ்வளோ முக்கியம், அவற்றை எப்படி வலுவா வச்சுக்கிறதுங்கிறது தான் இந்த உரையாடலோட மையமே.
ரொம்ப நல்லா புரியுது. அப்போ அந்த முதல் தசை எதுன்னு ஆரம்பிக்கலாமா? முதுமைய தூண்டுற அந்த முதல் வில்லன் யாரு?
முதல் தசை நம்ம இடுப்பு தசை. ஆங்கிலத்துல இலியோப்சோஸ்னு சொல்லுவாங்க. இது நம்ம உடம்புக்குள்ள ரொம்ப ஆழமா இருக்கிற ஒரு தசை. நம்ம முதுகுத்தண்டையும் கால்களையும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி.
நடக்கிறது, குனியறது, காலை தூக்குறது, இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, எல்லா அசைவுகளுக்கும் இது ரொம்ப முக்கியம்.
ஆனா இது எப்படி பலவீனமாகுது? நாம தான் நடந்துகிட்டே இருக்கோமே.
நாம நடக்கிறோம் தான், ஆனா நாம எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. ஆபீஸ்ல, கார்ல, வீட்ல சோஃபால நாள் முழுக்க உட்கார்ந்தே இருக்கிறதால இந்த இடுப்பு தசை சுருங்கிய நிலையிலே இருக்கு.
ஒரு ரப்பர் பேண்ட சுருக்கியே வச்சா என்ன ஆகும்? அது மாதிரி தானா?
அதேதான். அது அதோட நீட்சித்தன்மையை இழந்து இறுக்கமாயிடும். அதுதான் இங்கேயும் நடக்குது.
எனக்கு புரியுது. நாள் முழுக்க உட்கார்ந்து வேலை பாக்குறத நினைச்சா எனக்கே கொஞ்சம் பயமா இருக்கு. அப்போ இந்த தசை சுருங்குறதால என்ன பெரிய பாதிப்பு வந்துட போகுது?
இந்த தசை சுருங்கும் போது அது வழியா கால்களுக்கு போற இரத்த குழாய்களையும் நரம்புகளையும் நெருக்குது. இதனால கால்களுக்கு போற இரத்த ஓட்டம் குறையுது, கால்கள்ல பலவீனம், மரத்து போற உணர்வு எல்லாம் வருது.
ஓ, அதனாலதான் வயசானவங்களுக்கு கால்ல பிரச்சனை வருதா?
ஆமா, இந்த வீடியோல ஒரு பழமையான சீன மருத்துவ கருத்தை மேற்கோள் காட்டுறாங்க. முதுமை கால்களிலிருந்து தொடங்குகிறதுன்னு. இது எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க.
ஆமா, ரொம்ப பொருத்தமா இருக்கு. இதுக்கு இந்த இடுப்பு தசை ஒரு காரணமா இருக்கலாம்ங்கிறது புதுசா இருக்கு.
இது மட்டும் இல்ல, இந்த தசை சிறுநீரகங்களுக்கு ஒரு படுக்கை மாதிரி செயல்படுதான்.
படுக்கை மாதிரியா?
ஆமா, அதாவது சிறுநீரகங்களை அதோட இடத்துல நிலையா வைத்திருக்க உதவுது. இந்த தசை பலவீனமானா சிறுநீரகங்களோட நிலைத்தன்மை பாதிக்கப்பட்டு சிறுநீர் மற்றும் இனப்பெருக்க மண்டலத்தோட செயல்பாடுகள் கூட பாதிக்கப்படலான்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. இது பலரும் யோசிச்சு கூட பார்க்காத ஒரு தொடர்பு.
அப்போ முதல் எதிரி உட்கார்ந்த வாழ்க்கை முறையால் பாதிக்கப்படுற இடுப்பு தசை. சரி, அடுத்ததா இரண்டாவது தசை எது?
இரண்டாவது நம்ம புட்டத்தின் பெரிய தசை, அதாவது குளூட்டியஸ் மேக்சிமஸ். நம்ம உடம்புலயே இதுதான் மிகப்பெரிய தசை. ஆனா இதுக்கும் அதே கதை தான். நாள் முழுக்க இது மேலேயே உட்கார்ந்து இதை அழுத்தி வேலை செய்ய விடாம பண்றோம்.
இது பலவீனமாகறதுனால என்ன நடக்கும்? முதுகு வலி வருமா?
முதுகுவலி ஒரு ஆரம்ப அறிகுறி தான். ஆனா இந்த வீடியோ ஒரு ஆச்சரியமான தொடர் விளைவை விளக்குது. அதுதான் இந்த ஆதாரத்தோட முக்கியமான கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு.
சொல்லுங்க.
பலவீனமான புட்டத்தசைகளால நம்ம கெண்டைக்கால்ல இருக்கிற சோலியஸ் தசைக்கு அதிகப்படியான அழுத்தம் போகுதாம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. புட்ட தசைக்கும் கெண்டைக்காலுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றீங்களா? இது எப்படி?
ஆமா, நம்ம உடம்பு ஒரு சங்கிலி மாதிரி. ஒரு கண்ணி பலவீனமானா அடுத்த கண்ணி மேல அழுத்தம் அதிகமாகும். புட்ட தசைகள் செய்ய வேண்டிய வேலையை கெண்டைக்கால் தசைகள் செய்ய முயற்சிக்குது.
அதனால என்ன ஆகுது?
இதனால என்ன ஆகுதுன்னா, கால்கள்ல இருந்து இதயத்துக்கு ரத்தத்தை திருப்பி அனுப்புற வேலையில ஒரு தடை ஏற்படுது.
அப்படியா?
கால்கள்ல இருந்து ரத்தம் சரியா இதயத்துக்கு திரும்பி போகலன்னா என்ன ஆகும்?
நம்ம இதயம் இன்னும் அதிகமா உழைக்க வேண்டியிருக்கும். உடம்போட எல்லா பகுதிக்கும் ரத்தத்தை பம்ப் செய்யறது மட்டும் இல்லாம கீழ இருந்து ரத்தத்தை மேலே இழுக்கிறதுக்கும் அது போராட வேண்டியிருக்கும். இந்த கூடுதல் சுமை காலப்போக்குல உயர் ரத்த அழுத்தத்துக்கு, அதாவது ஹைப்பர் டென்ஷனுக்கு வழிவகுக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
என்ன சொல்றீங்க? புட்டத்தசைக்கும் ரத்த அழுத்தத்துக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கா? இது ரெண்டையும் நான் எப்பவுமே சம்பந்தப்படுத்தி பார்த்ததே இல்ல. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இதுதான் செயல்பாட்டு உடற்கூறியல் அப்படிங்கிறது. ஒரு தசை வெறும் அழகுக்கு மட்டும் இல்ல, அது உடலோட முழு இயக்கத்துக்கும் எப்படி பங்களிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் இது. சரி, இப்ப மூணாவது தசைக்கு போகலாமா?
போது மூணாவது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கு.
மூன்றாவது தசைக்குழு முதுகு நீட்டிப்பு தசைகள், அதாவது பேக் எக்ஸ்டென்சர்ஸ். இது நம்ம கழுத்துல இருந்து கீழ் முதுகு வரைக்கும் முதுகுத்தண்டோட ரெண்டு பக்கமும் நீளமா போற தசைகள். நம்மள நேரா நிமிர்ந்து நிற்க வைக்கிறதே இந்த தசைகள் தான்.
ஓகே, இந்த தசைகள்ல என்ன பிரச்சனை வருது?
இங்க தான் இந்த வீடியோ ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகத்தை பயன்படுத்துது. நவீன மனிதர்களோட எம்ஆர்ஐ ஸ்கேன்ல பார்த்தா இந்த முதுகு தசைகள் நல்ல வலுவான தசை இழைகளா இல்லாம கொழுப்பு படிந்த பளிங்குக்கள் மாதிரி இருக்குதாம்.
கேட்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு. பழுங்கு கல்ல கொழுப்பு படிஞ்சா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு நம்ம முதுகு தசைகள் பலவீனமாகிடுதா? இதனால என்ன விளைவு ஏற்படும்?
விளைவு ரொம்ப ஆழமானது. முதுகுத்தண்டு வெறும் எலும்புகளோட அடுக்கு இல்ல, அதுக்குள்ளதான் நம்ம தண்டுவடம் இருக்கு. மூளைக்கும் நம்ம உடலோட மத்த எல்லா பாகங்களுக்கும் இடையில தகவல் பரிமாற்றம் செய்யற சூப்பர் ஹைவே தான் இந்த தண்டுவடம்.
அந்த தண்டுவடத்தை பாதுகாக்கிற கவசம்தான் நம்ம முதுகு தசைகள்.
கரெக்ட். அப்போ கவசமே பலவீனமானா
உள்ள இருக்கிற ஹைவேயும் பாதிக்கப்படும், அப்படிதானே?
அதேதான். கவசம் பலவீனமாகறப்போ அந்த தகவல் தொடர்பு பாதையும் பலவீனமாகுது. இதனால நம்ம உடல் இயக்கத்தை கட்டுப்படுத்துறது, உள்ளுறுப்புகளோட செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கிறதுன்னு எல்லாத்துலயும் பிரச்சனை வர ஆரம்பிக்குது.
வயசான காலத்துல வர்ற பல நரம்பியல் பிரச்சனைகளுக்கு இது ஒரு முக்கியமான தொடக்க புள்ளியா இருக்கலாம்.
நிச்சயமா.
ஆஹா, இடுப்பு தசை, புட்டத்தசை, முதுகு தசை, இந்த மூன்று அடித்தளங்களும் சரியா ஆரம்பிக்கிறது தான் வயோதிகத்துக்கான உண்மையான தொடக்கம்னு இந்த வீடியோ சொல்லுது. கேட்கும் போதே கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுது இல்லையா?
ஆமா, செயல் திட்டம் தான் ரொம்ப முக்கியம்.
அந்த பயிற்சிகள் என்னன்னு பார்க்கலாமா?
தாராளமா. இந்த மூன்று தசை குழுக்களையும் இலக்கு வச்சு செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான பயிற்சிகளை இந்த வீடியோ பரிந்துரைக்குது. இதுக்கு நீங்க ஜிம்முக்கு போகணும்னு கூட அவசியம் இல்ல.
ரொம்ப நல்லது. முதல்ல இடுப்பு தசைக்கு என்ன பயிற்சிகள்னு சொல்லுங்க.
இடுப்பு தசையை வலுப்படுத்தவும் செய்யணும், நீட்டவும் செய்யணும். வலுப்படுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் இருந்தா போதும். அதை கணுக்கால்ல மாட்டிக்கிட்ட நின்னுகிட்டே காலை முன்னாடி தூக்கணும். இல்லனா தரையில படுத்துக்கிட்டு கால்களை தூக்கலாம்.
அதை நீட்ட, அதாவது ஸ்ட்ரெச் செய்ய லஞ்ச் பயிற்சி ரொம்ப நல்லது.
அந்த ஒரு கால் முன்னாடி வச்சு உடம்ப கீழே இறக்குறது தானே?
ஆமா, அதேதான். பின்னாடி இருக்கிற காலோட இடுப்பு தசை நல்லா நீட்டப்படும்.
சரி, இது எளிமையா தான் இருக்கு. அடுத்ததா புட்டத் தசைக்கு, அதுக்கு என்ன செய்யணும்?
புட்ட தசைக்கு ரொம்ப பிரபலமான பயனுள்ள பயிற்சி க்ளூட் பிரிட்ஜ். தரையில மல்லாக்கப்படுத்துக்கிட்டு முட்டிய மடிச்சு இடுப்பை மட்டும் மேல தூக்கணும். நீங்க இடுப்பு தூக்கும்போது உங்க புட்ட தசைகள் தான் அந்த வேலையை முழுசா செய்யுது.
இதுல ஏதாவது வகைகள் இருக்கா, இல்ல ஒரே மாதிரி தான் செய்யணுமா?
நிறைய வகைகள் இருக்கு. கால்களை அகலமா வச்சு செஞ்சா தசையோட வெளிப்பகுதி வேலை செய்யும். கால்களை நெருக்கமா வச்சா உட்பகுதி வேலை செய்யும். ரெசிஸ்டன்ஸ் பேண்டை முட்டிக்கு மேல மாட்டிக்கிட்டு செஞ்சா சவால் இன்னும் அதிகமாகும்.
ஓஹோ, அருமை. கடைசியா அந்த கொழுப்பு படிஞ்ச பளிங்குக்கல் மாதிரி ஆகாம இருக்க நம்ம முதுகு தசைகளுக்கு என்ன பயிற்சி? மேல வச்சு
தலையும் மார்பையும் மட்டும் தரையிலிருந்து மேல தூக்கணும். தூக்கிட்டு ஒரு சில வினாடிகள் அப்படியே வச்சிருக்கணும்.
நானே முத தடவை செஞ்சப்போ ஒரு 10 செகண்ட் கூட தாக்கு பிடிக்க முடியல.
ஆமா, ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும். போக போக பழகிடும். இதுல சவாலை அதிகப்படுத்தணும்னா கைகளை தலைக்கு பக்கத்துல காதுகிட்ட வச்சு செய்யலாம். இன்னும் கஷ்டமாக்கணும்னா கைகளை முன்னாடி நேரா நீட்டியபடி செய்யலாம். அப்பதான் அதுக்கு பேரு சூப்பர்மேன் பயிற்சி.
எவ்ளோ நேரம் செய்யணும்?
ஒரு 30 வினாடிலிருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த நிலையில இருக்க முயற்சி செய்யணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. படிப்படியா நேரத்தை அதிகரிக்கலாம்.
அப்போ இந்த ஆதாரத்தோட முக்கிய செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு. வயசாகிறதுங்கிறது நம்ம சும்மா வேடிக்கை பார்த்து ஏத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது தசை இழப்போட நேரடியா தொடர்புடைய ஒரு செயல்முறை. குறிப்பா இந்த 3 அடித்தள தசைகள்ல கவனம் செலுத்துறது மூலமா அந்த செயல்முறையோட வேகத்தை நாம கட்டுப்படுத்த முடியும்.
மிகச் சரியா சொன்னீங்க. இது வெறும் இளமையா தெரியறதுக்கான விஷயம் இல்ல, இது செயல்பாட்டு இளமை பற்றியது. அதாவது வலியும் சிரமமும் இல்லாம நம்ம வேலைகளை நாமளே செஞ்சுக்கிட்டு சுதந்திரமா நடமாடுறது.
ஆமா, அதுவா முக்கியம்.
இந்த தசைகளை பராமரிக்கிறது சிறுநீரக செயல்பாடு, இரத்த அழுத்தம் இருந்து நரம்பு மண்டலத்தோட ஆரோக்கியம் வரைக்கும் எல்லாத்தையும் ஆதரிக்குது. இது அழகியலை தாண்டி அடிப்படை ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது.
நாம பார்த்த பயிற்சிகள் எல்லாமே ரொம்ப எளிமையானவ. வீட்லயே செய்யலாங்கிறது தான் இதுல இருக்கிற பெரிய பிளஸ். பெரிய உபகரணங்கள் தேவையில்ல, நேரமும் தேவையில்ல.
ஆமா, அதுதான் இதன் சிறப்பு. தசை ஆரோக்கியத்தை பேணுவதுங்கிறது உடற்பயிற்சி ஆர்வலர்களுக்கு மட்டும் உரிய விஷயம் இல்ல. அது உட்கார்ந்தே வேலை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் அவசியங்கிறத இந்த வீடியோ தெளிவுபடுத்துது.
இந்த உரையாடலை முடிக்கும் போது உங்களுக்காக ஒரு சிந்தனை.
இந்த ஆதாரம் உடல் ரீதியான தசை இழப்பை தடுப்பது பத்தி பேசுது. இதே மாதிரி நம்மளோட உட்கார்ந்த வாழ்க்கை முறையால நாம பயன்படுத்தாம செயலற்று போக அனுமதிக்கும் நம்மளோட மன ரீதியான அல்லது பழக்க வழக்க தசைகள் எவைன்னு யோசிச்சு பாருங்க.
உதாரணமா படைப்பாற்றல், ஆழ்ந்து கவனிக்கும் திறன்.
ஆமா, இல்லைன்னா ஒரு புது விஷயத்தை கத்துக்கிறதுக்கான ஆர்வம். இந்த மாதிரி மனத்தசைகளை வலுப்படுத்த நாம என்ன மாதிரியான எளிய இலக்கு நோக்கிய பயிற்சிகளை செய்ய முடியும்? இதை பத்தி யோசிச்சு பாருங்க.